Hello friends, welcome to esevai auto. உங்களுக்கு டெய்லி எஜுகேஷன் சம்மந்தமாக, இல்லை எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தமாக, இல்லை டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெய்லியுமே தெரிஞ்சுக்கணுன்னா இந்த இ சேவை ஆட்டோ பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எஸ்எஸ்சி பேஸ் டுவெல். எஸ்எஸ்சியில் நிறைய டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி பேஸ் டுவெல் இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா education qualification tenth twelfth degree இல்லை டிகிரி கூட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதையும் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து ஒரு டவுட் இருக்கும் எல்லாருக்கும், இன்கேஸ் நான் டென்த் மட்டும் தான் முடிச்சிருக்கேன், எனக்கு ஜாப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஜாப் இருக்குது. இல்லை இன்கேஸ் டுவெல்த் மட்டும் தான் நான் டென் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன், எனக்கு ஜாப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஜாப் இருக்குது. இல்லை இன்கேஸ் நான் ten plus two plus degree கூட முடிச்சிருக்கேன், எனக்கு ஜாப் இருக்கான்னு கேட்டால் உங்களுக்கும் ஜாப் இருக்குது. இல்லை அப்படின்னா டிகிரி முடிச்சுட்டு எனக்கு வேறு ஒரு கம்பெனியில் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் ஜாப் இருக்குது. நீங்கள் இந்த மூணு கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரி முடிச்சிருந்தாலும் போதும், உங்களுக்கு கண் இதில் வந்து ஜாப் போஸ்டிங் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் டேட்ஸ் பார்த்துக்கலாம். இதுதான் எஸ்எஸ்சியோட பேஸ் டுவெல் நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்ஸ் இருக்குது. அப்ளிகேஷன் வந்து ரெண்டாம் தேதியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்ளிகேஷன் என்றைக்கு முடியுதுன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் அதுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் நீங்கள் போட்டுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து பேமெண்ட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அதுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருக்காங்க. அது வந்து twenty four six two thousand twenty five. பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் இந்த டேட் ஆஃப் டூலேருந்து twenty three six two thousand twenty five இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும்னா இவங்க சொல்லியிருக்க மாதிரி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டேட்ஸ்க்குள்ளே நீங்கள் அதை கரெக்டாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்க டேட் படி டுவெண்ட்டி ஃபோர் ஜூலைலேருந்து fourth August two thousand twenty five இதுக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே கண்டிப்பாக நடக்குமான்றது கேட்டிங்கன்னா டவுட் தான், நடந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏதாவது அப்ளிகேஷன் போடுறப்ப டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஏதாவது வந்தால் நீங்கள் இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேக்கன்சி. வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டூ ஃபோர் டூ த்ரீ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க மொத்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா வேக்கன்சியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டூ த்ரீ. இது வந்து இருக்க வேக்கன்சி அதிகமாக கம்மியான்னு கேட்டிங்கன்னா வர வர வேக்கன்சியோட கவுண்ட் வந்து கம்மியாகிட்டே தான் போகுது. அதனால் நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதுக்கு டென்த் முடிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, டுவெல்த் மட்டும் தான் முடிச்சிருக்கனாலும் பிரச்சனை இல்லை, இல்லை டிகிரி முடிச்சிருக்கேன், இல்லை யாராக அந்த மூணு குவாலிஃபிகேஷனில் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தாலே போதும். இப்போ நீங்கள் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு. அதில் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து டோட்டலாக முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போஸ்டிங் இருக்குது. நம்ம இதில் ஒரு ஒரு போஸ்டிங்கை நம்ம இதை சொல்லிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு இருக்க பேஜில் இருக்க ஒரு நார்மலாக ஒரு பத்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போஸ்டிங்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கேன்டீன் அட்டண்டன்ட். இதுக்கு வந்து நீங்கள் டென்த் மெட்ரிகுலேஷன் டென்த் முடிச்சிருந்தா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் கம்யூனிகேஷன். இது வந்து எந்த ஃபீல்டில் போடுறாங்கன்றதும் நீங்கள் இதில் பக்கத்துலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ. அதேமாதிரி நீங்கள் டிகிரிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், இது வந்து எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு உங்கள் ஜாப் இருக்குன்றதையும் போட்டுருவாங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்றதையும் பக்கத்துலேயே இருக்கும். அதேமாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருந்ததுன்னா இந்த வேக்கன்சி நீங்கள் என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவங்கன்றதை பார்த்து போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜீரோ வேகன்சி வந்து டென்த் குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு வந்து இதில் ஜீரோ வேகன்சி தான். வெறும் ஓபிசிக்கு மட்டும் தான் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த ப்ரெஃபரன்ஸ் போஸ்ட் கேட்டகரி சூஸ் பண்ணும்போது இந்த கோடு வந்து கரெக்டாக போடுங்க. நீங்கள் இன்கேஸ் வந்து இந்த கோடு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் வேக்கன்சியில் இந்த நம்பர் இல்லைன்னா நீங்கள் அந்த கோட் போட்டதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் வேக்கன்சி சூஸ் பண்ணும்போது உங்களுடைய கம்யூனிட்டிக்கு இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட் ஆஃப் பர்த் எது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் இதில் நெட்டில் பார்த்ததுக்கு மேக்ஸிமம் வந்து நீங்கள் forty five something, maximum forty five அந்த ஏஜ்க்குள்ளே இருக்கவங்க அதை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் சொல்லியிருக்காங்க eighteen to forty three years, இதுக்கு இன் பிட்வீனில் இருக்கவங்க நீங்கள் இது பண்ணலாம். இதில் வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு விதமான ஏஜஸ் வந்து வேரி ஆகும். அதனால் நீங்கள் எயிட்டீன் டு ஃபார்ட்டி டூ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன போஸ்ட் போட போகிறீங்களோ அதுக்குண்டான ஏஜை வந்து நீங்கள் அந்த டைம் அப்ளிகேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் இருக்கும். Next document verification, tenth twelfth degree நீங்கள் என்ன கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான பேட்டர்ன் இதான். கொஷின் பேப்பர் இப்படி தான் வரும். டோட்டலாக வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் இருக்கும். சிக்ஸ்டி மினிட்ஸில் நீங்கள் வந்து general intelligence, general awareness, quantitative aptitude, English language, இது வந்து பேசிக் தான், ரொம்ப இன்டெப்த்தாக போக மாட்டாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க் ஃபிஃப்டி, எல்லாத்துக்குமே ஃபிஃப்டி மார்க் தான். இன்ட்டு டூ, ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க்கு. அப்படி இன்கேஸ் நீங்கள் இந்த கொஷினில் வந்து ஏதாச்சும் தப்பு பண்ணிங்கன்னா கரெக்டாக பண்ண கொஷின்ஸ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அந்த மார்க் வந்து ஒரு கொஷின்லேருந்து கழிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் நெகட்டிவ் கொஷின் போடுறதை தவிர்க்கலாம். தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுடைய மார்க் வந்து நார்மலைசேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு அதிகமாகவே வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ கொஷின்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் தெரியலன்னா அதை அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த எக்ஸாம் எஸ்எஸ்சியில் நடத்துகிற இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து தமிழில் கொஷின் பேப்பர் இருக்குமான்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் எஸ்எஸ்சியில் நடத்துகிற இந்த எக்ஸாமுக்கு தமிழ் கொஷின் பேப்பர் கிடையாது. வெறும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இதில் மட்டும் தான் உங்களுடைய கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்கிறப்ப லாங்குவேஜஸ் வரும். தமிழ் கிடையாது. நல்லா நோட் பண்ணிங்க, தமிழ் மட்டும் கிடையாது. Next examination centre. Examination centre பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எக்ஸாமினேஷன் சென்டரோடைய டீட்டெயில். நம்ம வந்து சவுத் ரீஜனில் இருக்கோம். சவுத் ரீஜனில் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானா. இப்போ நீங்கள் சவுத் ரீஜன் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டேட்ஸ்லாம் கவர் ஆகும். இப்போ நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பேரா இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய தம் சவுத் ரீஜனில் வரும். அதுலேயும் நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், இது மொத்தமே வந்து சென்னைக்குள்ளே சாரி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. நீங்கள் எந்த ரீஜனுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் அங்கே தான் வரும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி பக்கத்து தாலுக்குள்ளே போயிட்டு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்காது. எஸ்எஸ்சியில் இவங்க சொல்லியிருக்க சென்டர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் சென்டராக வரும். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் வீடியோ கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ டேஸில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிடுறேன். Thanks for வாட்சிங்.